Hi friends, welcome back to Appu Dheva channel. இன்றைய வீடியோ பதிவு மரண படுக்கையில் கிடக்கும் ஒரு மனிதனின் நினைவுகள் அல்லது எண்ண ஓட்டங்கள் என்று சொல்லலாம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது மனிதன் எப்பவுமே என்ன நினைப்போம், வாழ்கிற காலத்தில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அறிவு, நாணம், சிந்தனை இதெல்லாம் விட்டுட்டு செத்து மடியிறப்ப தான் அவனுக்கு சிந்தனை தெளிவு வரும். அப்படி வந்தால் அதனால் என்ன யூஸ் இருக்குது? ஒன்றுமே இல்லை இல்லைங்களா? அதை பற்றி தான். உணவை தான் சாப்பிட்டேன், எப்படி மலமானது? உயிரோடு தானே இருந்தேன், எப்படி இறந்து போனேன்? மலம்தான் உணவாக இருந்தது, மரணம்தான் வாழ்வாய் இருந்ததா? இந்த சுருங்கி போன உடம்புதான் இதுவரை இளமையை அனுபவித்ததா? இந்த சுருங்கும் மார்புகளுக்கா இத்தனை கண்கள் வட்டமிட்டது? பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் என்று பாடியது இந்த நிலையற்ற பொய் வாழ்வைத்தானா அப்படின்னு மரணப்படுக்கையில் இருக்கிறவன் யோசிக்கிறாங்க. அப்போதான் தோணுது, இன்னும் இழுத்து கொண்டு இருக்கின்றானே, செத்து தொலையவில்லையே என்று மனைவியும் சுற்றமும் பேசிய போது என்னை நூற்றாண்டு வாழ்க என வாழ்த்திய வாழ்த்திய எனது தாயும் எனது உயிரே என்று சொன்ன என் மனைவியும் ஞாபகத்திற்கு வந்து போனார்கள். இதுவரை எனது கோடாரியால் நான் எனது வேரை அல்லவா வெட்டியிருக்கிறேன்? நான் விரும்பியவை எல்லாம் என்னை வெறுத்து கொண்டிருக்கின்றன. இளமையாயிருக்கும் போதே முதுமையை பழகி இருக்க வேண்டும். அறுசுவை உணவை தேடி தேடி உண்ணும் போதே அது மலமாகும் என்று உணர்ந்திருந்தால் அடுத்தவர் உணவை நான் பறித்திருக்க மாட்டேன் அல்லவா? அனைவருக்கும் பயன்பட வேண்டிய பொன்பொருளை ஒரு திருடனைப் போல் பதுக்கி இருக்க மாட்டேன். காலம் கிடந்த நாணம், பாயும் நோயும் தவிர யார் துணை வரப்போகிறார்கள்? அது கூட துணை வராது. குழியில் போடும்போது அதையும் எடுத்துவிட்டுத்தான் வெற்றுடம்பாக போடுவார்கள். இறந்தாலும் எனக்காக யார் அழப்போகிறார்கள்? நான் இறந்த பின் எனக்காக யாரும் அழப்போவது இல்லையே என்று அவன் எண்ண மண் அலைகள் ஓடுகின்றன. பிணமான பின் இந்த மாளிகையும் பணமும் எனதென்று நான் சொந்தம் கொண்டாடவா முடியும்? சந்தனத்தால் நான் மணக்கவா போகிறேன்? என் இறந்த உயிர் கண்ணே மணியே என்று கொஞ்சிய தாயும் என் உயிரே என்று சொன்ன மனைவியும் சி பிணம் என்று அவர்கள் தொடாமலே அழுவார்கள். தொட்டு பார்த்தால் நான் ஜில்லிட்டு போயிருப்பேன் அல்லவா?
பிரியமாட்டேன் என்று சொன்னவர்கள் பிணம் என்று வீசி சென்ற பிறகு மண் என்னை பார்த்து அன்போடு சிரித்து தன்னோடு அணைத்து கொண்டது. நீ நினைத்துப்பார். நீ நினைத்தால் உன் இதயம் இயங்குமா? உன் இரத்த ஓட்டம் துடிக்குமா? உன் மூச்சு மீண்டும் வருமா? உனது கிட்னி, கல்லீரல், நுரையீரல் இந்த உள்ளிருக்கும் உறுப்புகள் எல்லாம் மீண்டும் செயல்படவா போகிறது? நீ உண்ணும் உணவை செரிக்க வைக்க முடியுமா உன்னால்? முடியாது அல்லவா? பின்பு எதற்கெடுத்தாலும் நான் நான் என ஏன் ஒப்பாரியிட்டு ஓலமிடுகின்றாய்? வாழும் காலத்தில் உனக்கு அவ்வளவு பெரிய கர்வம் எங்கிருந்து வந்தது? அதனால்தான் நீ வாழும்போதே அத்தனையும் கற்று உணர்ந்திருக்க வேண்டும். நான் இல்லை என்றால் இங்கே ஒன்றும் நடக்காது என்று கற்பனை கட்டிக்கொண்டு இல்லாத சிறகுகளோடு பறக்காதே. நீ போன பின்பு இங்கே எதுவும் மாறப்போவது இல்லை. உன் வீடு அப்படியே இருக்கும். உன் சொந்தமும் பந்தமும் உன்னை மறக்கத் தொடங்குவார்கள். உன் பொன்னையும் பொருளையும் உனக்கானவர்கள் தின்று தீர்ப்பார்கள். உனக்கான பொருள்கள் அனைத்தும் ஓரம் கட்டி வைக்கப்படும். நீ நல்லவனாக இருந்திருந்தால், குடும்பத்திற்காக உழைத்து வாழ்ந்தவனாக இருந்திருந்தால், வருஷத்திற்கு ஒரு முறை திவசம் என்ற பெயரில் அன்று ஒரு நாள் மட்டும் நீ எல்லோராலும் நினைக்கப்படுவாய். நீ உடுத்திய ஆடை அணிகலன்களை இலையில் வைத்து சூடம் காட்டுவார்கள். காட்டி முடித்த பின்பு அவர்கள் தலைவாழை இலையில் வடை பாயாசத்துடன் விருந்து உண்பார்கள். உண்டபின் உன் பொருட்கள், உன் நினைவுகள் அனைத்தும் பழைய இடத்திற்கே சென்றுவிடும். மீண்டும் அடுத்த வருடமோ அல்லது வீட்டில் நடக்கும் மற்ற நல்ல விஷயங்களின் போதோ நீ நினைக்கப்படுவாய். இதுதான் வாழ்க்கை. இந்த மகத்தான வாழ்க்கை நியதி ஏன் நமக்கு புரிய மாட்டேன் என்கிறது? புரிந்தவன் மகான் ஞானி ஆகின்றான். புரியாதவன் மனிதனாகவே வாழ்ந்து செத்து மடிகின்றான். சித்தாந்தம் பேசுவது என் நோக்கம் அல்ல, உன் சிந்தனையை தூண்டுவதே என் நோக்கம். புரிந்து கொண்டால் நீங்கள் பாக்கியம் செய்தவர்கள், நாணமுடையவர்கள். புரியாதவர்கள் தண்டனைக்கு ஆட்படுபவர்கள். என்றும் சிந்தனை தெளிவோடு இருப்பவன் துன்பப்படுவது இல்லை. சிந்தித்து செயல்படுங்கள் என்று இந்த வீடியோ பதிவினை இத்துடன் முடித்து கொள்கின்றேன். மக்களாகிய மனிதர்களாகிய நாம் இந்த பூமியில வாழ்றப்பவே எல்லாமே ஒரு நாள் நம்ம விட்டு போகும். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் சிறிது இடைவெளி, ஒரு சிறு துளி புள்ளிதான் நமது வாழ்க்கை என்று ஒவ்வொருவரும் நாம் நினைக்க வேண்டும். பொண்ணுக்கோ பொருளுக்கோ பணத்திற்கோ ஆசைப்படாமல் இந்த உடலும் வெற்றுடலாக போகின்றதே, இந்த அழகும் ஒரு நாள் காணாமல் போகுமே, இந்த சுற்றமும் நட்பும் சொந்தமும் நம்மிடம் இல்லாமல் போகுமே, அப்படி என்ற சிந்தனை தெளிவோடு வாழ்ந்து கொண்டே செல்ல வேண்டும். வாழ்க்கை பாதையில் உன் சிந்தனை தெளிவு மட்டுமே உன்னை எப்பொழுதும் ஒரு நிலையான நிம்மதியான வாழ்க்கையை தரும், உன் மன அமைதியை தரும். அதுதானே வாழ்க்கை. மன அமைதி இல்லாமல் யாரும் நமக்கு இல்லையே, பொருள் இல்லையே, பொண்ணு இல்லையே, பணம் இல்லையே நீ ஏங்கி தவிச்சினா இருக்கக்கூடிய அந்த சின்ன ஒரு ஒரே ஒரு நாள் அப்படிங்கிற வாழ்க்கை தான் அது. நமக்கு வந்து ஆண்டுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. ஆனால் நம்ம வாழ்க்கை அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளெல்லாம் உள்ளடக்கின ஒரே ஒரு நாள் மாதிரி. நீ நூறு வயசுனா இப்போல்லாம் சராசரி ஐம்பது வயசு தான் வாழ்கிறாங்க. அதுக்கே வந்து ஆயிரத்தெட்டு நோய். அப்படி இருக்கிறப்போ நான் வாழ்வேண்டா நூறு வருஷம், அதுக்கு மேலேயும் வாழ்வேன்னு ஒரு கற்பனை கட்டிக்கிட்டு சிறகே இல்லாமல் பறக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பறத்தலை நாம் சற்று தள்ளி வைக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ண ஓட்டங்களை சிந்தனைகளை தெளிவடைய செஞ்சு அந்த தெளிவோடையே வாழ்ந்துட்டு போகணும். சாப்பிட்டா சாப்பாடு இன்றைக்கி நமக்கு வந்துட்டு ஒரு நாள் கிடைக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுவோம், நல்லா சிக்கன் மட்டன் நான்வெஜ்ஜு சாப்பிடுவோம், ஒரு நாள் வெஜ்ஜு சாப்பிடுவோம். ஆனால் என்றைக்குமே ஒரே மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிட்ணும். ஆரோக்கியமான உணவை சாப்பிட்ணும், ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்தணும். அதுதான் வாழ்க்கை. உன் உடம்ப நீயே பார்த்துக்கலனா மற்றவன் பார்த்துப்பானா? நீ இறந்த பிறகு என்ன பண்ணுறான் அவன்? சந்தனத்தை பூசுவான். அப்படி சந்தனத்தை பூசுறதுனால அந்த சந்தனம் உனக்கு மணக்கவா செய்ய போகுது? அதுதான். ஒரு நாள் செத்தா அடுத்த நாள் என்ன சொல்லுவாங்க, பாலுன்னு சொல்கிற மாதிரி. சயின்டிஃபிக்காக பாருங்களேன், உடம்பு அழுகி போகும். அப்போ வந்துட்டு உனக்கு என்ன சந்தனம் பூசினாலும் அது வேலைக்காகாது. பாக்டீரியாவும் வைரஸும் உன் உடம்பை நோக்கி படையெடுத்து வந்து உன்னை உப்பி வீங்க வச்சு அழுக வச்சு தூக்கி வீச வச்சிரும். அப்போ ஒரு நாள் கூட நம்ம அந்த வீட்டில் இருக்க முடியாது. எப்போ? நீ மரணப்படுக்கையில் மரணித்த போது. அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நல்லா இருக்கா இந்த வீடியோ பதிவு? நம்ம சிந்திக்கிற தெளிவுகளெல்லாம் ஒவ்வொரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக கடைபிடிச்சுக்கணுங்க. படித்தோம், பார்த்தோம், கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. படித்தாலும் நம் காதால் கேட்டாலும் யாராவது சொல்லுவாங்க, அனுபவஸ்தர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் சொல்வதை நாம் கேட்டிருந்தாலும் அதை நம் மூளைக்கு கொண்டு செல்ல வேண்டும், நம் இதயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதெல்லாம் ஒரு பேச்சா அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம வந்துட்டு நம்ம எல்லாருமே வந்து எந்த விஷயமுமே தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
என்னோடய முயற்சி ஒரு சிறு துளி புள்ளி மாதிரி, அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். நான் படித்தேன், அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன். பட்டினத்தாரோட இந்த ப பாடல் வந்து குடி தரக்கூடிய விளக்கங்களை தான் ஒரு புக்கில் நான் படித்தேன். அதனால தான் அந்த படித்த உடனே நம்ம யாருக்காவது சொல்லணும், யாராவது புரிஞ்சுப்பாங்க. ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலும் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதி கொடுக்கும். நம்ம மற்றவங்க கிட்ட சொன்னோமே படித்த விஷயத்த அப்படிங்கிறது, அது கன்வே பண்ணுற விஷயம் தானே, நம்ம சொல்லணுங்க. எல்லாம் தெரிஞ்சு எல்லாமே ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா அவர் எல்லாம் படிச்சுட்டாரு, பிஹெச்டி பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் மட்டும் வீட்டில் உட்காந்துக்கிறது இல்லை. அவர் ஒரு நல்ல ஆசிரியராக திகழறதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு மாணவர்களுக்கு அவரோட கருத்துக்களை, அவரோட பாடத்திட்டத்தை சொல்லி அவர் வந்து அதை அவங்களுக்கு புரிய வைக்கிறது, எக்ஸாமில் பாஸ் பண்ண வைக்கிறது. அதுதான் ஒரு நல்ல ஆசிரியரின் கடமையாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அது ஆசிரியர்களுக்கான கடமை. மனுஷனாக பிறந்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்குது. அனுபவங்கிற கடமையை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறது பெற்றோர்களுக்கான கடமை. அதுபோல் நம்ம யாருக்காவது சமுதாயத்துக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு சிறு தொண்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுங்கள் வாழ்க்கையில். அது வந்து இந்த மாதிரி டிவி, இந்த மாதிரி யூடியூப் சேனலில் வீடியோவில் தான் சொல்லணும்னு கிடையாது. நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, நெய்பர்ஸ்க்கு, சொந்தத்துக்கு, யாருக்காவது அது யூஸ் ஆகுதுன்னா நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். நல்ல விஷயங்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். சில பேரெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சால் எதையுமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க, பயங்கர சீக்ரெட்டாக இருப்பாங்க. எப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இந்த பள்ளத்தில் விழுந்துருவோன்னு தெரியும். ஆனால் அவங்க விழாமல் தப்பிச்சுப்பாங்க, மற்றவங்க விழட்டும்னு கம்முனே இருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. அப்படியானது தான் வந்து சிந்தனை தெளிவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதை நம்ம மனிதர்களுக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்ம கொண்டு செல்லணும், கன்வே பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனது நோக்கம். அதனால்தான் இந்த வீடியோ பதிவு. நான் எது படித்தாலும் அதை வந்து சொல்லுவேன். இந்த யூடியூப்பெல்லாம் இல்லாத சமயத்தில், நான் யூடியூப்பில் வீடியோ போடாத சமயத்தில் என்னோடய பசங்களுக்கா இல்லை என்கிட்ட யாராவது பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்வேன். அதை அவங்க கேட்டால் கேட்குறாங்க, கேட்கலன்னா போகிறாங்க. அதான் கேட்டுக்கிட்டால் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சில பேரெல்லாம் அமைதியாக கேட்பாங்க, தெரியலன்னா சில பேர் கேட்பாங்க. அப்படி தான். அதை வந்துட்டு நீ என்ன சொல்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்ககிட்ட நம்ம சொன்னால் வேஸ்ட். அதனால் வந்து அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் அது மாதிரி புக்கெல்லாம் படித்தா அது வந்து கண்டிப்பாக கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி புக்கெல்லாம் நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு வந்து படிக்கிறது ரொம்ப பிடிக்கும், அதனால் படிப்பேன். படிக்கிறதுன்றதும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ரஷ்ய எழுத்தாளர், புகழ்பெற்ற ஒரு நாவல் ஆசிரியர், அவர் பேர் தஸ்தாவெஸ்கி. அவர் வந்து நிறைய நாவல் எழுதி உலக புகழ் அடைஞ்சிருக்கிறாரு. வாழற காலத்துலேயும் சரி, அவர் வாழ்ந்து முடிந்து இன்றளவும் அவரோட நூல்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்குது. அந்த நூல்களை பற்றி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் வந்துட்டு ஒரு யூடியூப் வீடியோவில் பேசியிருந்தார். அந்த ஸ்பீச் வந்து நம்மளை மாற்றும், அது நம்மளை சிந்தனை, நம்மளோட சிந்தனையை தூண்டும். அந்த மாதிரியான புக்கு நீங்கள் வந்து யூடியூப்பில் தஸ்தாவஸ்கி போடுங்க, அவரோட புக்கு, அவரோட வந்துட்டு அந்த சிந்தனை துளிகள்னு சொல்லி போடுங்க, வரும். அதை நீங்கள் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே வந்துட்டு அந்த புக்கை வாங்கி படிக்கணுங்கிற எண்ணம் வரும். அதனால் வந்துட்டு நம்ம படிக்கிறதுங்கிறது ஒரு வரப்பிரசாதம், நமக்கான விஷயம், அது நல்ல அறிவை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, ரொம்ப போர் அடிச்சிருந்ததுன்னா மன்னிச்சிருங்க. நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. Appu Dheva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, see you next video. Bye.